செலுத்துறோம்.
මොකටද?
இங்க வந்து செலுத்த இல்லாம இருக்கு.
யாழ்ப்பாணத்துல ஒரு சட்டம், கிழக்குல ஒரு சட்டமா?
நினைவுதான் செய்கிறது.
இதுல ஏதாவது சட்டவிரோதமா இருக்கா? இல்ல இல்ல, அப்படியே இருக்கு. உள்ளே கொண்டு வந்து போட்டாங்க வேலையில
ඔව් නවත්තන්න ඕක. වහාම නවත්තන්න. නැත්තම් ඔක්කොටම යන්න වෙයි උසාවියට. හරිද? ගලවන්න අර බෝඩ් එක. අර බෝඩ් එක ගලවන්න. බෝඩ් එක ගලවන්න.
தாங்க தாங்க.
කැඳ දෙනවා නම් කැඳ දෙන්න. මෙතන අනවශ්‍ය වැඩ කරන්න බෑ. කැඳ දෙනවා නම් කැඳ දෙන්න ඕන. හරිද?
நாங்க கோர்ட் சொல்ற மதிக்கிறோம். நாங்க கோர்ட் சொல்ற மதிக்கிறோம். நாங்க கோர்ட் சொல்ற மதிக்கிறோம். நீங்க சொல்றது, நீங்க செய்றது.
அதே கேளுங்க, நீ கஞ்சி கொடுக்கலாம், என்ன பிரச்சனை? அதே கேளுங்க. அதுக்கு அதே கேளுங்க.
சார், சார்.
யாழ்ப்பாணத்துல ஒரு சட்டம், கிழக்குல ஒரு சட்டமா?
அண்ணா அண்ணா, இங்க என்னண்டா?
அதே கேளுங்க ஐயா.
அண்ணா, வீட்டுல ஒரு ஆள் செத்த ஒரு ஆளுக்கு மெழுகுதிரி கொளுத்தி அஞ்சலி செலுத்தறலையா அண்ணா? அப்புறம் செத்தாக்கள்
அதைத்தானே சொல்றேன். அதுக்கு போட்டோ ஒண்ணும் தேவையில்லை.
அண்ணா, நாங்க இப்ப இதுக்கு வந்து இல்லையா?
இப்ப நாங்க வந்து இப்ப கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஓட்டுற மாதிரி இறந்த உறவுகளை நாங்க நினைவு கூர்றோம்.
சட்டவிரோதமா என்ன?
இதுல
இதுல என்ன இருக்கு?
இதுல இப்படி வந்து என்ன கிடக்கு?
சரி,
ஐயா, இது மரிச்ச கட்டி நினைவு தான் சார்.
ஒரு நினைவு, எங்களை உன்ன நினைவை நாங்க வெளிப்படுத்துறோம். இதுல வந்து நீங்க அதான் நீங்க கிழிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதே கேளுங்க சொல்றேன். நீங்க பேனர் அடிக்கிறது ஒண்ணும் இயலாது.
ஏன்?
அதே கேளுங்களேன். நீங்க கஞ்சி கொடுங்க, இது கொடுங்க, அது பிரச்சனை இல்லை.
அப்ப நாங்க மெழுகுதிரி
மெழுகுதிரி ஏன் கொளுத்த கூடாது? பேனர்ல ஏதாவது சட்டவிரோதம் இருக்கா? பேனர்ல சட்டவிரோதமா இருக்கா?
நினைவு தினத்துக்கு பேனர் எடுத்து அடிக்கிறீங்க. பேனர் எடுத்து அடிக்கிறீங்க.
ஏன் பேனர் அடிக்க கூடாது? ஏன் பேனர் அடிக்க கூடாது? ஏன் தேவையில்லை? இப்ப எங்களுக்கு எது தேவையோ அதை நாங்க செய்வோம். இதுல நாங்க சட்டவிரோதமா இருக்கா?
அண்ணா, இங்கே இது செத்தாக்களுக்கு வந்து நினைவு தான் செய்கிறது.
இதுல ஏதாவது சட்டவிரோதமா இருக்கா?
பாத்தீங்க.
இப்ப வித்தியாசமா இருந்தா சொல்லுங்க.
இந்த டேட்
අද දින තමයි.
இந்த டேட்ல இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, அது நாங்க சொல்றோம். நீங்க கோர்ட்ஸ் ஆர்டர் இருந்தா கோர்ட்ஸ் ஆர்டர் காட்டுங்க. இப்ப கோர்ட்ஸ் ஆர்டர் இல்லாம எப்படி கிழிப்பீங்க? கோர்ட்ஸ் ஆர்டர் கொண்டாங்க.
பாருங்க, உங்களுக்கு சொல்ற விளங்குதா? பேனர் ஒண்ணும் உங்களுக்கு பாய்க்கல. பேனர் பாய்க்கல.
இப்படி நாங்கள் ஒரு சாதாரணமாக எங்களுடைய ஒரு உரிமையை வந்து நாங்கள் இழந்துட்டு எங்களுடைய உணர்வை வந்து வெளிப்படுத்துறதுக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லாமல் இருக்கு. நாங்கள் வந்து வேறு எதையுமே வந்து எந்த வித ஒரு சட்டவிரோதமான செயலையோ இல்லாட்டியும் நாங்கள் ஒரு நீதிமன்றத்துக்கு எதிரான செயலையோ நாட்டுக்கு எதிரான செயலையோ நாங்கள் மக்களுக்கான ஒரு உணர்வு அஞ்சலியை வந்து செலுத்துறோம். அஞ்சலியை வந்து செலுத்த இல்லாமல் இருக்கு.